சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி தி.மு.க. சார்பில் திராவிட பொங்கல் திருவொற்றியூர் வடக்கு மாட வீதியில் உள்ள டி.கே.பி திருமண மண்டபத்தில் ஆயிரத்தி ஐநூறு கழக நிர்வாகிகளுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ்.சுதர்சனம் எம்எல்ஏ அவர்களின் தலைமையில் திராவிட பொங்கல் தொகுப்பினை வழங்கியவர் திராவிட முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் சென்னை மண்டல தேர்தல் பொறுப்பாளர் ஆ. ராசா அவர்கள். நிகழ்ச்சி ஏற்பாடு திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் மாநகராட்சி மண்டல குழு தலைவர் தி.மு. தனியரசு, சிறப்பு அழைப்பாளராக வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கழக அயலக அணித்தலைவர் டாக்டர் கலாநிதி வீராசாமி எம்பி, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் மாநில மீனவர் அணி துணைத் தலைவர் கே பி சங்கர் எம்எல்ஏ, திருவொற்றியூர் தொகுதி பொறுப்பாளர் மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் எஸ். மோகன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.